கவிதா, விசேஷத்துக்கு போயிட்டு வந்துட்டு.
ஆ, அதெல்லாம் சூப்பரா முடிஞ்சது. உங்களை தான் வரலன்னு கேட்டாங்க எல்லாரும்.
ஆ அப்படியா?
ஆ,
அதே நீ வராதுக்கு முன்னே எனக்கு வந்துருச்சு செய்தி, வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு? யாரு என்ன சொன்னா உங்களையா?
நீ அங்கே போய் எப்படி அருமை எடுத்துகிட்டு வந்தேன்னு எல்லா செய்தியும் எனக்கு வந்துருச்சு.
அதான் சொன்னவங்க யாருன்னு கேட்டேன்.
உங்கள் குழந்தைய ரெண்டு பேர் உங்களோட திருவாயை வச்சுக்கிட்டு எங்கே போனாலும் சும்மாவே இருக்க மாட்டியா சாமி?
ஆ, ஏன் இப்ப என்ன ஆச்சு அவங்களுக்கு? என்ன
அவளுகளை போய் அந்த பேச்சு பேசியிருக்கிறேன், எத்தனை நாளைக்கு பொறுத்துக்குவாங்க? ஏன் அத்தை இப்படி வந்து இப்படி பண்ணுறா, இவளை என்ன பண்ணுறது, இங்கே வந்தால் என்ன, அவன் அப்பன் பெருமை, அவன் பிறந்தவன் பெருமை, இந்த கரவத்துக்களை பேசிக்கிட்டு எங்களை இந்த இந்த பேச்சு பேசிக்கிட்டு வராளன்னு என்னை பிடிச்சிக்கிட்டு திட்டுறாங்க. ஏமா
ஏமா அவங்க பெருமை பேசுனாங்களா இல்ல நான் பேசுனா?
அவ
அவளுங்க பெருமையும் அவங்க அண்ணன் பெருமையும் அப்படி விடுறாளுங்க. நான் கேட்டுட்டு எனக்கு ஒருத்தர் கம்முனே இருக்கணுமா? நான் கேக்குறேன்,
கேட்டுக்கிட்டு இப்படி பொட்டாட்ட வாயை மூடிக்கிட்டு வந்து சேரணும்னு போன இடத்துல மரியாதையாக இருக்கணும்னு அது கூட தெரியாதா? போன இடத்துல எப்படி மரியாதையாக இருந்துட்டு வர்றதுன்னு நாலு பேர் இருக்கிறவக்கா பொட்டு பொட்டாட்ட வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டு வரணும்.
எப்படி இருக்கணும்?
பொட்டாட்டம் இருக்கணும், புரியுதா?
பொட்டாட்டம் இருக்கணுமா?
பொட்டாட்டம் இருக்கணும்.
சரி இருங்க வரேன். அம்மா, இந்த இந்த பொட்டு போதுமா இல்ல இந்த பொட்டு போதுமா?
ஏமா
ரெண்டு பொட்டுல எந்த பொட்டுன்னு சொல்லுங்க. இந்த பொட்டாட்டம் இருந்துடுறேன். இல்ல பொட்டை இப்படி ஆட்டணுமா? பொட்டாட்ட எப்படின்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி செஞ்சிடறேன்.
ஆ எப்படி இருக்குன்னு சொல்கிறியா?
ம்
இந்த பொட்டாட்டவா அந்த பொட்டாட்டவான்னு எப்படி உங்களோட வாய்க்கு இப்படி ஒரு பூட்டு இப்படி நான் பூட்டு போட்டு விட்றேன்.
ம் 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 ஐயோ,
அப்போ தானே தெரியும் போகிற பக்கமெல்லாம்
அது அவங்களுக்கு போய் போடுங்க. எங்கிட்ட போடுறதுக்கு வர்றீங்க? அவங்களுக்கு கூட நாமத்தை போட்டு விடுங்க.
போகிற பக்கமெல்லாம் மானத்தை கெடுத்து விட்டு வரோம். இதே பொழப்பா போயிடுச்சு. நீ எங்காவது வெளியே போய் பாரு.